நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு நேர்காணல் சான்றிதழ் சரிபார்ப்பு எந்தெந்த முறையில் நடைபெற்றுச்சு, நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி என்னோடய அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து எதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அந்த டிபார்ட்மெண்ட், அதாவது பிடிஓ ஆஃபீஸில் ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து வந்து ஒரு அப்படியே ஒரு மாவட்ட வாரியாக அனுப்பி அனுப்பி interview மாதிரி வச்சு செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதில் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து கால் லெட்டர் அனுப்பிச்சி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்காணலுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுக்கான கால் லெட்டர் தான் இது. இது வந்து என்றைக்கு நடந்தது அப்படின்னா இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தேதியில் நடந்திருக்கு, நடந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு அந்த கால் லெட்ரு வரும்போது அதில் என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லாருமே வந்து இதெல்லாம் இருக்கணுமா வேணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயத்தோடு இருப்பீங்க, பதட்டத்தோடு இருப்பீங்க. பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அந்த பள்ளி மாற்று சான்றிதழ் அல்லது வயதுக்கான சான்றிதழ், கல்வி சான்றிதழ் அசல், கூடுதல் கல்வி சான்றிதழ் ஏதேனும் இருப்பின், சாதி சான்றிதழ் அசல், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போது டிசி வந்து நிறைய பேர்கிட்ட வந்து ஒரிஜினல் மேபி இருக்காது. ஒரிஜினல் தான் வேணுமா இல்லை ஜெராக்ஸ் இருந்தாலே போதுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்காணல் அந்த தீர்வை பற்றி இப்போ நம்ம ஓரலாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அந்த சம்மந்தப்பட்ட பிடிஓ ஆஃபீஸ்லேயோ இல்லை அதுக்கு தகுந்த ஒரு ஆஃபீஸ், அந்த மாதிரியான ஒரு ஆஃபீஸ்லோ குறுகிய இடத்துல வைக்கல. ஒரு பெரிய மஹால், திருமண மண்டபம் அந்த மாதிரி இடத்துல தான் வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ நிறைய கேண்டிடேட்ஸ் வருவாங்க. கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கே வந்து ஒரு எட்நூறுக்கு மேலே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் அலுவலகம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது, அதில் வச்சு மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு திருமண மஹாலில் ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ இதுவும் ஒரு திருமண மஹால் தான். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேலே வந்து வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உள்ளே போனோம் அப்படின்ன உடனே கரெக்டான டைம் அவங்களுக்கு டென் டு ஃபோர் இந்த டைமுக்குள்ளே தான் நம்மளை அலோவ் பண்ணுறாங்க. இப்போ பத்து மணிக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து எது எதெல்லாம் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும், எது எதெல்லாம் ஒரிஜினல் வச்சுருக்கீங்க, அது எல்லாமே ஒரு செட்டு ஜெராக்ஸ் காப்பி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்றது தவிர்த்துட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒன்று கொடுத்து ஒரு இருபது நிமிஷம் வந்து ஒரு exam மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரில் எப்படி இருக்குன்னா, ஒரு இருபது இருபது கொஸ்டின் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு பேப்பரில் ஒரு சர்டன் விஷயம் அதை வந்து ஒரு தமிழில் வந்து ஹேண்ட் ரிட்டனில் ஒரு பிரிண்ட் அவுட் பிரிண்ட் அவுட்டை உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு ஒயிட் பேப்பரில் எழுத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அந்த அப்ஜெக்டிவ் டைப் இருக்குது பாருங்கள், அது வந்து சரியாக தவறாக. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின் எப்படின்னா, இப்போ வந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில், அதாவது பிடிஓ ஆஃபீஸில் எத்தனை பிடிஓ இருப்பார், ஒருவராக ஒருவர் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி, இது சரியாக தவறா அப்படிங்கிற மாதிரி டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஊராட்சிகள் அமைப்பு வந்து எத்தனை அடுக்கு முறையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பேசிக்கான கொஸ்டின் சம், அதாவது பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஆனால் அது வந்து ஊராட்சி செயலருக்கான எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் பே கொஸ்டின்ஸ் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதில் என்ன கொஷின் போட்டிருப்போம், அதில் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொஷின் வந்து இதில் கேட்டிருந்தாங்க. அதை சொன்னேன், பஞ்சாயத்து ராஜ் வந்து எத்தனை அடுக்கு முறையில் இருக்குது. இப்போ எக்ஸிக்யூட்டிவ் செயலாளர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், எக்ஸிக்யூட்டிவ் செயலர் இஓ ஆஃபீஸர், அவர் வந்து ஒன்றிய குழு பெருந்தலைவரா அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்து ஒன்றிய குழு பெருந்தலைவர்ன்றவர் வந்து சேர்மேன், அவங்க வந்து கவுன்சிலர்ஸ் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க, அவர் தான் ஒன்றிய குழு பெருந்தலைவர். இதில் கொஸ்டின் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் செயல் அலுவலர் வந்து ஒன்றிய குழு பெருந்தலைவர், சரியா தவறா, இது அந்த மாதிரி டிக் பண்ணணும். சரின்னா சரி, தவறுனா தவறு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து தவறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குழு கூட்டம் இருக்குது பாருங்கள், அந்த ஒன்றிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற கூட்டம் வந்து துணைத் தலைவர் தலைமையில் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து தவறு. அதே மாதிரி வந்து ஒரு சி நார்மலான கொஸ்டின் தான். இப்போ வந்து எத்தனை மணிக்கு வந்து டியூட்டிக்கு வரணும், காலையில் பத்தரை டு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவரோட ரோல் என்ன, அவர் வந்து டெய்லி யூனிஃபார்ம் போட்டு வரணுமா. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து எப்படி கேட்டிருந்தாங்க, ஒரு அவர் வந்து யார் சொல்கிறத கேட்டு பண்ணணும். இப்போ பிடிஓ ஆஃபீஸில் ஹெட்டு வந்து பிடிஓ தான். அப்போ அந்த பிடிஓ சொல்கிறத கேட்கணுமா, இல்லை யார் சொல்கிறத வேணாலும் அவருக்கு கீழே செஞ்சு அடிபணிந்து வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஒரு அரசு ஊழியர் வந்து பணி நிமித்தம் காரணமாக ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ட்ராவல் அலோன்ஸ் வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இதை பற்றி பேசிக்காக தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து அந்த ஒரு ஷீட் ஒன்று கொடுத்து அதை வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டனில் எழுத சொல்லியிருந்தாங்க. அது எதை பற்றி இருந்துச்சுன்னா, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு அதை பற்றின ஒரு கட்டுரை தான் அது. அது எதுக்காக எழுத சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளால் அழகாகவும் தெளிவாகவும் முழுமையாகவும் எழுத முடியுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக அந்த ரிட்டன் டெஸ்ட்டை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி இருபது கொஷின் நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து அந்த நேரத்தில் ஞாபகத்துலேருந்து ஒரு சில கொஷின்ஸை நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் கொஞ்சம் இதை டீட்டெயில்டாக ரெ ரெ ரெக்கவர் பண்ணி உங்களுக்கு அதை பற்றி ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அந்த ஒரு இருபது கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத நான் வந்து மேக்ஸிமம் ரிமைண்ட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். அந்த exam முடிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு ஒரு டேபிளுக்கு வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றாங்க. இங்கே இதோ இருக்க பாருங்கள், இதுதான் ஒவ்வொரு டேபிள். ஒரு டேபிளுக்கு ரெண்டு ஸ்டாஃப் உட்காந்துருக்காங்க. நாலு கேண்டிடேட்டை வர வச்சு உங்களை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அதாவது மார்க் ஷீட்டு எல்லாமே சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி, ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தா அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இருக்கா இல்லையான்னு ஃபில் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து அட்டன் பண்ணதுக்கான சிக்னேச்சர் வாங்கிட்டு அமுச்சு விட்ருவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர் நடக்குது. இப்போது இதில் என்னென்னா, இந்த டிசின்ற விஷயம் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் தான் வேணுமா? ஒரு சிலர் வந்து காலேஜ் முடிக்காமல் இன்னும் வாங்காமல் கூட இருப்பீங்க. ஸோ நீங்கள் கடைசியாக முடித்த எந்த இது டென்த்து டுவெல்த்து காலேஜ் எது முடிச்சிருந்தாலும் கடைசியாக என்ன படிச்சிங்களோ அந்த டிசியோட ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் கூட ஓகே தான். அது ஜஸ்ட் ஒரு ஏஜ் ப்ரூஃப்காக தான் கேட்குறாங்க. ஸோ யாரும் பய பயப்பட வேண்டியதில்லை. அதேமாதிரி வந்து ஆதார் கார்டு கூட ரேஷன் கார்டு கூட சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதாவது மேரேஜ் ஆகிருந்து, இப்போ கேண்டிடேட்டுக்கு மேரேஜ் ஆகிருந்ததுன்னா தனியாக ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிருங்க. மற்றபடி வந்து சிங்கிளாக இருக்கிறவங்க வந்து ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஜாதி சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் எடுத்துக்கோங்க, லேட்டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மற்றபடி வேறு எதுவும் இல்லை, அவ்வளோவா எதுவும் கே கேட்கல, ஃப்ரீயாக தான் போகுது. என்ன ஒன்று, டாக்குமெண்ட்ஸ் எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போகணும், குறிப்பிட்ட டைமுக்கு போயிடுங்க. மற்றபடி ஆனால் இங்கே நடந்ததில் வந்து குறிப்பிட்ட டைமுக்கு வர முடியாதவங்களை வந்து அலோவ் பண்ணாங்க. exam எழுதிட்டு தான் வரணும் அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணாங்க. ஸோ பண்ணுங்கள் exam. அதாவது இந்த வராத மாவட்டங்களில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருங்க. நல்லா exam வந்து கண்டக்ட் பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள். All the best.